Hi friends, welcome back to our channel Tom and Jerry Officials. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, இது ஜூன் 6 எடுத்த வீடியோ, லேட்டாக போஸ்ட் பண்ணுறேன் நான். ஸோ அந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா கௌஷிகா பர்த்டேக்கு முன்னாடி நாள் வந்து பர்ச்சேசிங் போயிட்டு ட்ரெஸ்லாம் எடுத்துகிட்டு நாங்கள் கடைக்கு போகலாம் சாப்பிட்றதுக்குன்னு சொல்லிட்டு போன இடம் தான் 70 ஃபீட் ரோட்டில் இருக்க சீனிவாசாக்கு போயிருந்தோம், பெரம்பூர் சீனிவாசாக்கு. ஸோ அங்கே எங்களோட ஃபேவரட் டிஷ்லாம் வந்து சாப்பிட்டோம். ஸோ யாருக்கெல்லாம் அங்கே என்னென்ன டிஷ் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நாங்கள் போனோடனே ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணிட்டு நாக்கு வறண்டு போச்சுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி பாட்டில் தான் ப்ளேஸ் பண்ணோம். ஆர்டரு ப்ளேஸ் பண்ணிவிட்டு நாங்கள் ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கனாக்கா எங்கள் அம்மா வந்து ரொம்ப நாள் கேட்டுகிட்டு இருந்தாங்க, நான் சாப்பிட்ணும் போல் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதனால் நானும் என்னோடய சிஸ்டர்லாம் வந்து கடைக்கு போயிருந்தோம் நான் சாப்பிட்றதுக்கு. ஸோ போயிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஃபேமிலி நானும் baby corn 65 paneer butter masala order பண்ணியிருந்தோம். ஆர்டர் பண்ணி ப்ளேஸ் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். இதுதான் வந்து ஃபேமிலி நான். ஃபஸ்ட்லாம் வந்து பார்த்திங்கன்னா 99 ருபீஸ் இருக்குது, இப்போ 110 ருபீஸ் சம்திங் ஆகிடுச்சு. அது பேபிகார்ன் வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு ஃப்ரை பண்ணி. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா 220 ருபீஸு. பன்னீர் பட்டர் மசாலா நல்லா கிரேவியாக செம்மையாக டேஸ்ட்டாக இருந்துச்சு அந்த நானுக்கு. எனக்கு எந்த ஹோட்டல் போனாலும் ஃபேவரெட்டுன்னு சொல்லலாம். இந்த மின்ட்டு மயோனஸ் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். ஸோ அந்த மின்ட்டு மயோனஸும் அந்த கொஞ்சம் கோசு பீட்ரூட் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப அல்டிமேட்டாக இருந்தது. மஸ்ட்டு ட்ரைன்னு கூட சொல்லுவேன். செம்மையாக இருந்துச்சுங்க, எனக்கு ரொம்பவே பர்சனலாக பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதை சாப்பிட்டுட்டு நான் வந்து எல்லாருமே ஷேர் பண்ணி சாப்பிட்டோம். சாப்பிட்டு முடிச்சுட்டு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா PS4ல் ஸ்பெஷல்னு பார்த்தீங்கன்னா அவங்களோட மண்டி ரைஸ் தான் வந்து ரொம்பவே ஸ்பெஷல். அதை பற்றி ஒரு கதையே சொல்லலாம். ஆக்சுவலாக நானும் என்னோடய ஃப்ரெண்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு வாட்டி திருவள்ளூருக்கு போயிருந்தோம். திருவள்ளூர் போயிட்டு அந்த ஒரு மண்டி ரைஸ் எங்களுக்கு தெரியாது, அப்போ ஆஃப்லாம் தருவாங்க அப்படின்றது எங்களுக்கு தெரியாது. ஸோ நாங்கள் வந்து ஃபுல் ஆர்டர் பண்ணிட்டு சாப்பிட முடியாமல் சாப்பிட்டு வச்சுட்டு வந்தோம் நாங்கள். ஸோ அதனால் இங்கே வந்து என்னோடய சிஸ்டர் சொன்னால் ஆஃப் கூட தருவாங்கடி, ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நானுக்கு பன்னீர் பட்டர் மசாலா வந்து பார்த்திங்கன்னா செம்மையாக இருந்துச்சு. இந்த நான் வந்து பார்த்திங்கன்னா எப்படி இருக்கும் ஃபேமிலி நான் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக உள்ளே வந்து முந்திரி பருப்புலாம் போட்டு சூப்பராக இருக்கும். முந்திரி பருப்பு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக மைன்யூட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், மஸ்ட் மஸ்ட் ட்ரைன்னு சொல்லுவேன் நான். இதை சாப்பிட்டு முடிச்சோடனே நான் சொன்ன மண்டி ரைஸும் வந்துருச்சு. மண்டி ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் இருக்கும். அதுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்லாம் ஸ்டார்டிங் நான் அது முட்டைன்னு நினைப்பேன். அப்போ யோசிப்பேன், வெஜிடேரியன் ஹோட்டலில் எப்பட்றா முட்டை வைப்பாங்க, சரி ஓகே நான் வெஜிடேரியன் சொல்லிட்டு அவங்களும் வந்து டெக்கரேஷன் பண்ணுறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பன்னீரில் அவ்வளோ சூப்பராக டெக்கரேஷன் பண்ணி தருவாங்க. கூடவே வந்து 2 பன்னீர் தந்தூரி பன்னீர் கொடுப்பாங்க. கேரட் வந்து பார்த்திங்கன்னா டிசைனிங் பண்ணி தக்காளிலாம் வைப்பாங்க. கௌஷிகாவுக்கு அந்த பன்னீர் வந்து சுத்தமாக பிடிக்கல, அந்த எக்கு மாதிரி இருக்க பன்னீர் சுத்தமாக பிடிக்கல. அதுக்கு சைடிஷ் வந்து பார்த்திங்கன்னா அந்த நம்ம பிரியாணி கடையில் எஸ்எஸ் பிரியாணியில் கொடுக்குற மாதிரி கத்திரிக்காய் கிரேவி தருவாங்க. அதை வச்சு அதோட சாப்பிடும்போது டாப் நாச்சாக இருக்கும், செம்மையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அது சாப்பிட்டு முடிச்சுட்டு நாங்கள் அங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக திருவள்ளூர் வீரராகவர் கோயிலுக்கு போயிட்டு வரும்போது தான் நாங்கள் வந்து இந்த ரைஸை வந்து ட்ரை பண்ணோம். ஸோ அதுக்கப்புறமேல்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ இங்கே 70 ஃபீட் ரோட் PS4ல் இது பண்ணோம்.
இடியாப்பம் எங்கள் அம்மாவுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேவரட். இடியாப்பம் தேங்காய் பால் எங்கே போனாலும் எங்கள் அம்மா கேட்குற ஃபஸ்ட்டு விஷயம் இடியாப்பம் இருக்குமா, தேங்காய் பால் இருக்குமா, ஆப்பம் இருக்குமா, தேங்காய் பால் இருக்குமா சொல்லிட்டு. ஸோ இடியாப்பம் இருந்துச்சு. நாங்கள் ஒரு செட்டு இடியாப்பம் வாங்கி ஆளுக்கு 3 செட்டு இருந்துச்சு, ஆளுக்கு ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டோம் நாங்கள். அந்த குருமா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பர்சனலாக பிடிக்கலை அப்படின்றத விட எப்படி இருந்துச்சுன்னா ஒரு லவங்கம் பட்டை வாசனை அதிகமாக இருந்தது. எனக்கு அது சுத்தமாக பிடிக்கல. கௌஷிகா வந்து பார்த்திங்கன்னா பாலெல்லாம் ஊற்றி வச்சு அதை வேஸ்ட்டு தான் பண்ணா அந்த ஒரு இடியாப்பத்தை. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா என்னோட அல்டிமேட் ஃபேவரட்னு பார்த்தா எங்கே போனாலும் சரி இந்த சாம்பார் இட்லி ஃபைனல் டச். நான் இது இல்லாமல் வரவே மாட்டேன். எங்கே போனாலுமே என் கூட இருக்க ஒரு ஜெந்து வந்து சொல்லும் எப்பயுமே, நீ எங்கே போனாலும் இந்த சாம்பார் இட்லி சாப்பிடுவியா அப்படின்ட்டு. ஆமாங்க, என்னோட ஃபேவரட் அப்படின்னு பார்த்தாவே சாம்பார் இட்லி தான் எங்கே போனாலும் நான் சாப்பிட்றது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Stay tune. Bye bye.